Hi hi Dinesh, hi hi Velu, hi Angel, வாங்க அருண், ஹாய் ஹாய் பாலா. நாராயணாவா? ஹாய் ஹாய்மா, ஹாய். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். லைக் பண்ணுங்கள், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்பெஷல் இருக்கா? செல்வம் வாயை மூடிட்டு இருந்தால் போதும். Natham Selva, thank you thank you thank you. எப்படி மெம்பர்ஷிப் எடுக்கிறது? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you Velu. ஒரு மெம்பர்ஷிப் போடலாம்ல. வீடியோ கால் இருக்கா? இருக்குது. பே பண்ணோன்னே video call. Like done, thank you. Comment பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ரைவேட் லைவ் இருக்குது, இப்போவுமே இருக்குது. ஜாயின் பண்ணிங்கன்னா வருவேன். ஸ்பெஷல் எவ்வளோன்னு சொல்லுங்கள். நத்தம் செல்வா ஆன்டி கோல்டு இருக்குல்ல, அதில் ஜாயின் பண்ணிக்கோ. எப்படி வீடியோ கால் பே பண்ணுறது? எப்படி பண்ணுறது அப்படின்னா ஸ்கேனர் தருவேன், ஜிபேக்குள்ளது ஸ்கேனர் தருவேன், அதில் பே பண்ணிவிட்டு வீடியோ கால் வந்துடலாம். டல்லாக இருக்கா? தூங்கலான்னு போனேன், ஒரு நாய் வந்து ஃபோனை பண்ணி தூங்க விடாம ஆக்கிட்டு. சண்டே வந்து சிக்கன்மா. மெம்பர்ஷிப்னு வரும்ல, அதில் தொடுங்க. லவ்லி ஹாய் ஹாய்மா. சிக்கன் நீலாம் சேர மாட்டே நத்தம், பேசாமல் இரு. மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்ணோன்னே வரேம்மா. லைக் போட்டாச்சு. Thank you thank you thank you. Hi Veera, membership join பண்ணோன்னே வரேன்.
இன்ஸ்டாவில் தான் கால் பண்ணுவேன், வீடியோ கால். ஹாய் செல்லம், எவ்வளவு பே பண்ணணும்? எதுலம்மா? லைக் போட்டுட்டேன் madam. Okay, thank you. Hi baby, ஹாய்மா. Red nightie போடு. சிஎஸ்கேவா? ஹாய், போட்டுருவோம். இப்போ சென்டு பண்ண அக்கா. உனக்கெல்லாம் பண்ண முடியாது செல்வா, பேசாமல் இரு. நீ சுத்த வேஸ்ட்டு. ஒரு மெம்பர்ஷிப் எது போடாமல் லாக்கி இல்லை. நீலாம் சும்மா கேட்காத. இன்ஸ்டா ஐடி செல்லம் குட்டி, நீ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறியா அதில் வந்துட்டு? நாட்டுக்கட்டையா? Thank you. CSK, பேசாமல் இரு சிஎஸ்கே, நீலாம் ஜாயின் பண்ண மாட்டேன். இன்ஸ்டாகிராம் வேணால் ஐடியில் வந்து வீடியோ கால் இருக்குது சிஎஸ்கே. எதனாலும் உருட்டாத. சிங்கப்பூரில் இருக்கவங்களாம் ஜாயின் பண்ண தான் செய்கிறாங்க. இப்போ ரெட் நைட்டியா? மெம்பர்ஷிப்பில் போட்டுக்கிறேன், ஜாயின் பண்ணட்டும். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணுங்க. சில்வர் இருக்குல்லம்மா, சில்வர் பே பண்ணிக்கோ. இன்ஸ்டாவில் பேச முடியும். அதில் கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? பியூட்டி 2001 54. நான் அந்த பின் பண்ணி வைக்கிறேன் பாரு, அதை ஃபாலோ கொடுத்துட்டு உங்களுடைய ஐடி கொடுங்க. லைவுக்கு, பர்சனல் லைவுக்கு வர விருப்பம் இருந்தால் மட்டும் இன்ஸ்டா ஐடி கொடுங்க. ஓகே ஓகே சிஎஸ்கே, என்னுடைய இதை ஃபாலோ பண்ணிக்கோ. உன்னுடைய இதை வந்து கொடு, ஐடி நம்பர் கொடு. சாரி, ஐடி அனுப்பிச்சி விடு, நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன்.